அடுத்து இதாயத்துல்லா முத்துப்பேட்டிலேருந்து கேட்குறாரு, பகீரா முகீஸ் வரலாற்றை உங்கள் கேள்வி நிகழ்ச்சியில் கூறினீர்கள். குலாக்கு பிறகு முகீஸ் அவர்கள் வேறு திருமணம் செய்து கொண்டார்களா? அவர்கள் வாழ்க்கை எப்படி இருந்தது? காரணம், சமுதாயத்தில் ஒருதலை காதல் கைகூடவில்லை என்று சிலர் தற்கொலை செய்து கொள்கிறார்கள், அல்லது தன்னை காதலிக்க மறுக்கும் பெண்ணை கொலை செய்து விடுகிறார்கள், அல்லது காதல் தோல்வியில் போதைக்கு அடிமையாகி விடுகிறார்கள். எனவே அந்த முகேஷுடைய வாழ்க்கையை கூறினால் பயனுள்ளதாக இருக்கும்னு கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னு கேட்டால், ரசூல்லாவுடைய காலத்தில் பரீரான்னு ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுடைய கணவர் முகீஸ் என்று ஒருத்தர் இருந்தார். இந்த அம்மா வந்து அடிமையாக இருந்தாங்க, அவர் அடிமையாக இருந்தார். இந்த அடிமையாக இருந்த ஒரு அம்மா வந்து விடுதலை செஞ்சுட்டாங்க. அவங்களுடைய முதலாளி விடுதலை செஞ்சுட்டாங்க. விடுதலை செஞ்ச உடனே நான் வந்து என்னுடைய அந்தஸ்து கூடி போச்சு, அடிமைங்கிற நிலையிலேருந்து நான் அடிமை இல்லாத ஒரு சுதந்திரமானவளாக நான் ஆயிட்டேன், அதனால உன்னோட நான் வாழ மாட்டேன், நீ எனக்கு வேணாம், நீ எனக்கு புருஷனாக இருக்க வேணான்ட்டு மறுத்துடுறாங்க. அந்த அம்மா வந்து என்ன செஞ்சிட்டாங்க, முகீஸை வந்து கணவனாக இருக்க மாட்டேன்னு ஏற்றுக்கிற மாட்டேன்ட்டாங்க. அவர் என்ன செய்கிறாருன்னா, அவர் பின்னாடியே ஓடுறாரு, அலையிறாரு, பார்த்தா பரிதாபப்படுறாங்க. ரசூலுல்லாஹ் ரொம்ப பரிதாபப்பட்டு எவ்வளோ காதல் வச்சுருக்காரு, அந்த அம்மா மறுத்துக்கிட்டு இருக்குன்ட்டு எவ்வளோ சொல்லி பார்ப்பாங்க. அவர் வந்து அந்த அம்மா ஒத்துக்கிறாரு, நான் அவரோட வாழ மாட்டேன்னு சொல்லிடுன்னு வைங்களேன். இதை வச்சு இவர் என்ன கேள்வி என்ன கேட்குறாருன்னு கேட்டால், இந்த முகீஸ் இப்படி அந்த பெண் மீது காதல் பித்து பிடிச்சி அலைஞ்சார, அவர் வேறு கல்யாணம் பண்ணினாரா, அல்ல கல்யாணம் பண்ணாமல் பித்து பிடிச்சி அலைஞ்சாரா? அவர் கல்யாணம் பண்ணியிருந்தாருன்னு சொன்னால் அதை சொல்லி மக்களுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லலாமே, நிறைய காதல் பைத்தியம் முடிச்சு அலையிறாங்க அப்படிங்கிறதுக்காக சொல்ல சொல்கிறார். அதுக்கு நம்ம ஏன் முகீஸ் ஏன் போய் சொல்லணும்? முகீஸ்லாம் கல்யாணம் அவருடைய வரலாறுல கல்யாணம் பண்ணாரா பண்ணலையாண்டு முறை கிடைக்கல. கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க, கண்டிப்பாக நெஞ்சிருப்பாங்க. சின்ன ஒரு கொஞ்சம் ஒரு வாரம் 10 நாளைக்கு அது இருக்கும், அப்புறமேலே அது மாறி போயிருக்கும், கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதுக்கு ஆதாரம் கிடைக்காட்டாலும் பண்ணியிருப்பாங்கன்ற ஒரு பொது விஷயத்தை நம்ம எடுத்துக்கிடுவோம். அப்படி இல்லாட்டாலும் அதையே நீங்கள் ஆதாரமாக தேடணுங்கிறேன். இஸ்லாமிய அடிப்படை என்னது? பொதுவாக ஒருத்தனுக்கு ஒரு ஆணுக்கு ஒரு பெண்ணு தேவை, பெண்ணுக்கு ஒரு ஆண் தேவை என்று சொன்னால் கல்யாணம் தானே பண்ணி ஆகணும். இது காதல் மனநோயின்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம், நேற்று கூட யூடியூப்பில் போட்டு விட்ருக்கோம். அந்த ஏன்னா அந்த காதல் தினம் அதுன்னு போட்டு அநியாயம் பண்ணுறானுவோ. காதல்னு சொல்லி செய்த ஒரு பொருளை விரும்புகிறது, விரும்புனா வந்து அதுதான் வேணும், அவ தான் கல்யாணம் பண்ணுவேன், அவள் இல்லைன்னா எனக்கு கல்யாணமே வேணாம், அவன் இல்லைன்னா கல்யாணங்கிற ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறது தானே, அவன் இல்லாட்டி இன்னொருத்தன், இவன் இல்லாட்டி இன்னொருத்தி அப்படிங்கிற அளவில் தான் அதை வச்சுக்கிறேன். நான் தாண்டி ஒரு எஸ்டிமாக போனீங்கன்னா அது வந்து மனநோய். எந்த ஒன்றில் எஸ்டிமாக போனாலும் மனநோய் என்பதை அந்த காதல் ஒரு மனநோய் என்ற ஒரு மணி நேரத்து உரையில் விரிவாக நம்ம விளக்கியிருக்கிறோம். அந்த உரையை கொண்டு போய் அந்த மாதிரி ஆட்களுக்கு சேர்த்துருங்க. காதல்ங்கிறது என்னது? எல்லாத்துலேயும் எல்லா பொருளும் அப்படி தான். ஒரு சட்டை இருக்குது, இந்த பிராண்டு இந்த சட்டை தான் எனக்கு வேணும்னு நான் விரும்புகிறேன். விரும்பி நான் அந்த போய் பார்க்குறேன், பஜாரில் அந்த சட்டை இல்லை, அல்லது வாங்குறதுக்கு காசு இல்லை, நான் வந்து சட்டை எல்லாமே வெறுமனே வாழ்ந்துருவேனா?
சரி, அது இல்லாட்டி வேறு சட்டையை தாங்கன்னு வாங்கிக்கிறோம்ல, அவ்வளோதானே. இல்லை அந்த சட்டை போட்டால் போடுவேன், இல்லாட்டி சட்டை இல்லாமல் இருப்பேன்டா, பைத்தியக்காரன் தானே இவன். இது மாதிரி தான் காதலுக்கும். காதலுங்கிறது ஒரு தேவை. பெண் என்பது ஆணுக்கு தேவை, ஆண் என்பது பெண்ணுக்கு தேவை. ரெண்டுமே தேவைக்கு உள்ள ஒரு விஷயங்கள் தானே தவிர, அது தேவைக்கு உள்ள விஷயங்களுக்கு ஒரு பொதுவான ஃபார்முலா என்ன? இது நீ விரும்பியது கிடைக்கவில்லை என்றால் கிடைக்கிறத விரும்பிட்டு போ, அவ்வளோதான். நீ ஒன்றை விரும்புகிறாய், அப்போ நீ ஒன்றை, அதாவது காதல்னா என்னென்னு கேட்டால், ஒரு பொருளை நம்ம விரும்புகிறோம் என்று சொன்னால் அது கிடைச்சா அனுபவிச்சுட்டு போகிறோம், இல்லைன்னா எது கிடைக்குதோ அதை விரும்பிட்டு போயிட வேண்டியதுதான். பிரியாணி ஆசைப்படுறோம், பிரியாணி கிடைக்கல, கிடைக்காட்டி இது வெறுஞ்சோறை சாப்பிடு, அதில் பிரியாணி வாங்க காசு இல்லை, வெறுஞ்சோறை சாப்பிட்டு போ. அதுக்கான சாப்பிட்டா பிரியாணி இல்லாட்டி செத்துட வேண்டாம். இது என்னது? இதுக்கு பேர் தான் மனநோய்பாங்க. இதுக்கு பேர் தான் எந்த ஒரு டாக்டர் போய் கேட்டாலும் எக்ஸ்ட்ரீமாக இருக்கிற எல்லாமே ஒரு மனநோய் தான் அது. அப்போ இந்த காதலுங்கிறது மனநோய் ரேஞ்சில் தான் இருக்கிறானுவோ. அந்த சில கிறுக்கு பயில வரலாற்றை வாழ்ந்தவங்கன்னு இந்த லைலா மஜ்னு, அமராவதி, அம்பியாவதி, ரோமியோ ஜூலியட்னு இந்த மாதிரி சில கிறுக்கு பயில வரலாற்றில் இருந்தாங்களா அல்லது கதையில் எழுதுறாங்களான்னு தெரியல. அதை வச்சுக்கிட்டு இவனு ரோமியோவா இவனுக்கு லைலா மஜ்னு மாதிரி ஆகிட்டு திரியிறானுவோ. இதெல்லாம் இஸ்லாத்தில் கிடையாது. இஸ்லாத்தில் என்னென்னு கேட்டால், ஒரு ஆணுக்கு ஒரு பெண் வேணும், ஒரு பெண்ணுக்கு ஆண் வேணும். எதுக்கு விவாகரத்து சட்டம்லாம் இருக்குது இஸ்லாத்தில்? எதுக்காக வேண்டி இருக்குது? உலகம் பூரா அதுக்கு வேறு சட்டம் இருக்குது. இதெல்லாம் பிடிக்கிறது பிடிக்காமல் போகும், பிடிக்காட்டி வேறு மாற்றிட்டு போகலாம், அதானே அர்த்தம். அதனால் இது ஒரு லைட்டான ஒரு விஷயத்தை என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அதை வெறி பிடிச்ச மாதிரி ஆக்கி அப்போ தான் எனக்கு வேணும் இப்படி அப்படி ஏன் அதான் வேணுங்கிறார்? இதை உன் மனசில் உள்ள கோளாறு காரணமே தவிர உன்னுடைய அந்த உடல் சுகம் வந்து எந்த பெண்ணை வேணாலும் தீரத்தானே செய்யும், அதையும் அவள் தான் வேணும்னு நிற்கிற. அப்போ மனநோய். அப்போ மனநோய்க்கிற இந்த நோய் மாறணும். அதாவது நாம் விரும்பியது கிடைக்கவில்லை என்றால் கிடைக்கிறத விரும்பிக்கிறணும். இது சம்மந்தமாக விரிவாக அந்த வீடியோவில் விளக்கியிருக்கோம், பார்த்துக்கிறோங்க.